கடகராசிக்கார அன்பர்களே, கடகராசிக்கார அன்பர்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்கள் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட லைஃப்பில் நீங்கள் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து வந்திருப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு எடுத்தீங்க அப்படின்னா வண்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கும், வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கும், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கும், ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்கள் வரக்கூடிய நாட்கள். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வரக்கூடிய நாட்கள் அமையுதுங்க. இதில் என்ன ஒன்று அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். கடன் வாங்கிய காலகட்டம்லாம் போய் கடன் கொடுக்குற காலகட்டத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க. தொழில் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து எதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, தொழிலில் நல்ல ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்குது, கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போது, குழந்தை வாழ்க்கை எப்படி இருக்க போது, குழந்தைக்கான தருணங்கள் உங்களுக்கு அமையுதா, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லைஃப்பில், அதாவது நீங்கள் இது வரைக்கும் வந்து போராடி வந்தீங்க பார்த்தீங்கன்னா லைஃப்பில், அதில் எந்த அளவுக்கு பண வரவு இனிமேல் வர இருக்குது, தொழிலில் எந்த அளவுக்கு லாபம் வரப்போகுது, நீங்கள் கூட்டு தொழில் பண்ணால் நல்லதா இல்லை இப்போ நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்தில் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பாதையை நோக்கி போயிட்டுருக்கீங்க, அந்த பாதைக்கு முன்னாடி இரு பாதைகள் பிரியுது, அதில் எந்த பாதைக்கு போகிறது அப்படின்னு தெரியல. ஒரு பாதை வந்து ரிஸ்க்கான பாதையும் தெரியுது, ஆனால் அதுக்குள்ளே போகணும் அப்படின்னா அந்த ரிஸ்க்கை தாண்டிட்டோம்னா லைஃப் பயங்கரமான செட்டில்டு சூப்பரான இடம் அப்படிங்கிற மாதிரி தோணும். இன்னொரு பாதை கொஞ்சம் பாதையே தெரியல சார், அது பாதை மாதிரி தெரியுது, ஆனால் அது வெளியே போகிறதுக்கு வழி இருக்குதா என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. இதில் எந்த பாதை உங்களுக்கு வெற்றிக்கான பாதை அப்படிங்கிறத நம்ம வந்து முழுசாக யோசித்து செயல்பட போகிறோம். தொழிலில் முன்னேற்றம் அடைய போகிறதா அல்லது வாழ்க்கை எப்படி திரும்ப போகிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறதா இந்த முழுமையான வீடியோ. நிறைய பேர் இந்த நாட்களை நோக்கி பயணிச்சிட்டு இருப்பீங்க. சார் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சிட்டேன், இதுக்கு மேலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நீண்ட ஆயுளும் உடலாக இருக்கும் வேணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். அது கண்டிப்பாக கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கடவுளால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ உங்கள் காதில் கேட்க போடணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல விஷயங்களும் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இன்றைக்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக அந்த கடகராசியினுடைய வரலாறே நம்ம தோண்டி எடுத்து அப்படியே நீட்டாக சொல்லிகிட்ருக்கோம். சார் ஒரே ஒரு முன்னாடி ஒரு விஷயம் சார், தயவு செய்து ஃபோன் பண்ணால் எடுக்கலை அப்படின்னு திட்ட வேண்டாம். நிறைய பேர் கொஞ்சம் பிஸியாக இருக்கனால அந்த டைம் எடுக்க முடியல. ஆனால் திருப்பி நம்ம ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்கான அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து லோக்கல்லே ஜோதிடம் பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் கீழே கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி அப்போ எடுக்கலை அப்படின்னா அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த டைமில் வந்து உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்டுக்கு மேலே ஜோதிடம் பார்க்குறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுறாங்க. சில விஐபிகள் நிறைய வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட பண்ணுங்கள். நீங்களும் ஒரு மிகப்பெரிய விஐபி தான். ஸோ உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து அந்த அப்பாயின்மெண்ட் டைமில் உங்களுக்கு ஃப்ரீயாக மைண்ட் ஃப்ரீயாக வந்து ஜோதிடம் பார்ப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணியே பண்ணுங்கள். தயவுசெய்து அதுக்காக கோச்சிக்க வேண்டாம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். இது வந்து ப்ரொமோஷன், கீழே இருக்கிற ப்ரொமோஷனாக தான் சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த ராசிக்காரர்கள் எவ்வளோ தெளிவாக ஒரு விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னாலும் அது ஏதோ ஒரு வகையில் முட்டாள்தனத்தை க்ரியேட் பண்ணிட்டு போயிடும். அவன் ஒரு முட்டாள் இதை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து சொல்ல வைக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த ராசிக்காரர்கள் வினோதமான சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அதிலெல்லாம் லக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. என்றைக்கோ நீங்கள் செய்த விஷயங்கள் தற்போதைய நிலைமையில் லக்காக வந்து நின்றுருக்கும். கடன் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. அந்த கடன்லேருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய காலகட்டமும் ஆக தான் செய்யுது. ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய நன்மையும் ஒன்று இருக்குதுங்க.
என்ன அப்படின்னா, தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறி வரீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்கு. உங்களோட கடன்கள் குறைஞ்சிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஓவரால் கடனை குறைக்கணும், மைண்டு ஃப்ரீ ஆகணும், குடும்பத்தை பெருசு பண்ணணும், குடும்பத்துக்காக நம்ம வந்து உழைக்கணும் அப்படின்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள் இத்தனை நாட்கள் கடனாலேயே சிக்கி சீரழிஞ்சவங்களாம் நிறைய பேருங்க. அந்த கடன்லேருந்து வெளியே வந்துட்டீங்க. இனி கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், நீண்ட வருமானம் கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், நீண்ட உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். மன மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்குதுங்க. இந்த 15 நாட்கள் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃப்பில் இந்த 15 நாள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு, இந்த தை மாதத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இந்த 15 நாட்கள் உங்களோட லைஃப்பில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயத்தெல்லாம் தரும். லைஃப்பில் நீங்கள் ரொம்ப நாளாக ஏங்கி தவிச்ச சில விஷயங்கள், வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்ட கடக இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் ஒன்று சொல்கிறேன். திருமணத்துக்காக நீங்கள் வந்து போராடிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய மொதல் ஸ்டெப்பு இந்த தை மாதமாக தான் இருக்கும். வீடு கட்டாமல் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும். சொந்த ஊர்லேருந்து கொஞ்ச நாள் வெளியே போயிட்டு வருவீங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அது காலகட்டம் நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வீடு கட்டாமல் இருக்கீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான காலகட்டம். இந்த தொழில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மேம்படும் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்துக்காக ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. 1000 ரூபா அதிகமாக வந்தால் பரவாயில்லன்னு நினைப்பீங்க. இனி 10,000 ரூபா அதிகமாக வரும். தொழிலில் ப்ரமோஷன் கிடைக்கும். அந்த ப்ரமோஷன் எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஒரு ஸ்டெப்புக்காக ப்ரமோஷன் எடுப்பீங்க. கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் ஆனீங்க அப்படின்னா, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் ட்ரான்ஸ்ஃபர் ஆனீங்க அப்படின்னா 3 ஸ்டெப்பு ப்ரமோஷன் உங்களுக்கு தரோம் அப்படிம்பாங்க. அதற்காக சொந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. இடமாற்றத்தோடு சேர்ந்த வருமானம் உண்டு. இடமாற்றம் அப்படின்னா கீழ் ரூமில் இருக்கிறீங்க, நீங்கள் மேல் ரூமுக்காவது வந்து உட்காருவீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன இடமாற்றம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடகராசிகள் இந்த 2 வருடங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்டார்ட் அப் ஆகிருப்பீங்க. ஒரு சக்ஸஸ்க்கான ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டார்ட் அப் ஆகிருப்பீங்க. தொழிலில் நல்ல ஒரு வருமானம் தருங்க. உங்களுக்குலாம் நீங்கள் வந்து யோசித்து நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணீங்க அப்படின்னா பயங்கர லாபம் உண்டு. கடன் பிரச்சனைலாம் தீர்ந்து கையில் செட்டில்மெண்ட்டாகவே ஒரு 5-6 லட்சம் வந்து கையில் நிற்கும். அசால்ட்டாக உங்கள் கையில் வந்து ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா உங்களால் புரட்ட முடியும். அந்தளவுக்கு வந்து வருமானம் நல்ல அளவு நல்ல வருமானமாகவே கையில் நிற்கும். இந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. கொஞ்சம் பொறுமையாக எதை செய்தாலும் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுமானது. இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம், இனி வரக்கூடிய நாட்கள் கந்திஷ்டி வர அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய வருமானமும் தொழிலில் லாபமும் அதே மாதிரி வீடு கட்டுற யோகமும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரமும் அமையுதுங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எதை செய்தாலும் செய்யுங்க. அதற்கு வந்து தேவையில்லாத உறவுகளோடு சண்டை சச்சரவுகள் வேண்டாம். அந்த சண்டை சச்சரவுகள் வந்து எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா உங்களை வந்து திசை திருப்புறத்தை நோக்கி இருக்கும். அந்த சண்டை சச்சரவுனால உங்களோட சக்ஸஸ் வந்து திசை திருப்பாங்க, டைவர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்போ தேவையில்லாத விஷயமே அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கக்கூடிய நேரத்தில் உங்களை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அதனால் எதுலேயும் கவனத்தை செலுத்தாமல் தொழிலில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க, முன்னேறத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு தான் வந்து திருமணம் நடக்கும் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும்.
ஏதோ ஒரு ட்ராபேக் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்கு கண்டிப்பாக தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருக்கும். சின்ன சின்ன ஒரு மருவோ தேம்பலோ ஏதோ ஒன்று வந்து தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருக்கும். அதனால சின்ன சின்ன இச்சஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு அரிப்போ ஏதோ ஒன்று இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும். கடகராசி அப்படின்னாவே அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் வந்து போகும் அப்படிம்பாங்க. பல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வீக்காக இருக்கும். அதே மாதிரி முதுகு வலி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நிறங்கள்லாம் உங்களை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. இவர் இந்த நிறத்தில் இருப்பார், இவர் இந்த நிறத்தில் இருப்பார்னு ரொம்ப டார்க்காக ஒரு ரொம்ப ஒயிட்டாக இருப்பீங்களா, ரொம்ப டார்க்காக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உங்களை ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி சில தோற்றங்களோடு உங்களை வந்து ஈஸியாக அணுக முடியும், உங்களை வந்து கால்குலேட் பண்ண முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராசிகள்லையே, அதாவது குறிப்பிட்ட இந்த ராசியில் கடக ராசியில் ஒரு சிலரை தவிர, ஒரு குறிப்பிட்ட லக்கினமும் குறிப்பிட்ட தசாபுத்தி இருக்கிறவங்களை தவிர மீதி எல்லாமே மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். தாய் தந்தையர்கிட்ட பிரிஞ்சு இருந்த அத்தனை பேரும் தாய் தந்தையரோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த தாய் தந்தையரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் அவங்களோட வந்து இனிமேல் சக்ஸஸாக ஒரு மேஜிக்கான லைஃப்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தோம் சார், இனிமேல் சக்ஸஸ் ஆகணும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தையர் கூட அவ்வளோ ஒரு இணைந்து இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் தாய் தந்தையரோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. ஒரு லைஃபு சந்தோஷமாக அச்சீவ்மெண்ட், ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டோட நல்ல ஒரு வலுவான ஒரு பேஸ்மெண்ட் போட்டு நீங்கள் வந்து உட்காரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. ராசிகள்லையே முக்கியமான ராசி ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும் தான் 2026 ஹைலைட்டு. அதில் முக்கியமாக இந்த கடகராசிக்கு ஒரு ஹைலைட்டு. இந்த விருச்சகம் அதெல்லாம் அடுத்தடுத்த ராசிகளில் பயங்கர பவராக வரப்போகுது, பயங்கர லாபம் வரப்போகுது. அதில் இந்த கடகராசி ஒரு ராசி தான். ஸோ இந்த கடகராசிக்கும் நல்ல சக்ஸஸ் பாயிண்ட்டு நிறையாவே இருக்குது. நீங்கள் எதை எதில் கவனமாக இருக்கணுங்கிற விஷயமும் இருக்குது. சார் சக்ஸஸ் 2026 சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் போட்டு ஓவர் திங்கிங்கில் ஓவர் லேப்பில் நீங்கள் அதிகமாக போயிடக்கூடாது. எதில் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஒரே ஒரு விஷயம் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விஷயம் அப்படின்னா, தொழிலில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருவாயை தர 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 உங்களோட மைண்டு வந்து மாற்ற ஆரம்பிக்கும். யாராவது இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அவங்க நம்பி எதுலேயும் போய் பணத்தை போட்டு லாக் ஆயிடாதீங்க. யார்ட்டையோ பணத்தை கொடுத்து லாக் ஆயிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய சக்ஸஸ் உண்டு. அந்த சக்ஸஸ் எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் இப்படிலாம் இருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருப்பீங்களா, யோசிச்சிருப்பீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அச்சீவ்மெண்ட்டாக இருப்பீங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். வண்டி வாகனம் வாங்குறீங்க, வண்டி வாகனம் வாங்கிட்டோம் அப்படின்னு சந்தோஷத்தில் நீங்கள் மட்டும் அங்கேயும் எடுத்து சுற்றக்கூடாது. உங்களுக்கு வண்டி வாகனத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். அதனால் நீங்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருந்தே ஆகணும். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், கையெழுத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களோட கையெழுத்தை வேறு யாராவது போட சொல்கிறதோ, இல்லை உங்களோட கையெழுத்தை நீங்கள் ஏற்கனவே போட்டதா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் காட்டுறதோ, இல்லை நீங்கள் தெரியாமல் பட்டாவில் வந்து உங்கள் பேர் ஏதாவது இணைஞ்சிடுறதோ, இல்லை வீடு மேலே இருக்கக்கூடிய பட்டா வேறு ஏதாவது ஒரு மாறி மாறி வந்துடுறதோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் பேர் கெட்ட பேராக மாறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அதனால் அந்த பேரை மட்டும் கொஞ்சம் காப்பாற்றிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். தொழில் ரீதியான எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமும் நிதானமும் ரொம்பவே முக்கியம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தினால் மிகப்பெரிய வருவாய் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குலதெய்வம் உங்களோட கையை பிடிச்சி வந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய லாபகரமான சில விஷயங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சில தடைகளை தாண்டி தான் வந்து திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் அமையுது. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து முன்னேறிட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு அது வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அரசு வேலைகளுக்காக போராடக்கூடியவர்கள் தற்போதைய நிலைமையில் ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதிகபட்சம் அரசு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 100% உறுதி. அதே போல் அது வந்து ஸ்டெப் எடுக்கணும். பணம் கட்டி ஏமாறுறது இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தவிர்த்துக்கணும். உங்களுக்கு வந்து பணம் கட்டி வேலை சேர்றது, பணம் கட்டி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறது எதுவுமே உங்களுக்கு வந்து செட்டே ஆகாது. அதனால் நீங்கள் அதில் போய் பணத்தை வீண் பண்ணி நீங்கள் வந்து லாக் ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. அதுக்காக கடனாளியெல்லாம் நீங்கள் ஆகக்கூடாது. அப்படி தான் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கடனாளி ஆனது. உங்களுக்கு வந்து உழைத்து கிடைக்க வேண்டிய விஷயங்களுக்காக நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து அதை சரி பண்ணலாம் அப்படின்னு போய் நிறையா விஷயத்தை வந்து ஏமாந்த விஷயங்கள் அதிகம். அதனால தான் உங்களோட உழைப்பு வந்து டபுள் மடங்காக போடுற அளவுக்கு உங்களோட கடனில் தள்ளி விட்டுருச்சு. ஸோ அதனால் இனிமேல் பண்ணக்கூடிய விஷயத்தில் உங்களோட உழைப்பு அதிகமாக போடுங்க, கடவுள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள், ஒரு 10 பேருக்காக அன்னதானம் பண்ணுங்கள். அதனால் மிகப்பெரிய நன்மை உண்டு. வேறு ஏதாவது கருத்துக்கள் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.